அனைவருக்கும் வணக்கம். தேமுதிக துவக்கப்பட்ட போது அந்த கட்சியின் நிறுவனர் Vijayakanth மீது இருந்த பற்றாலும் அவரது செயல்பாடு நேருக்கு நேர் தவறுகளை சுட்டிக்காட்டும் தைரியமும் பலரையும் ஈர்த்தது. குறுகிய காலத்தில் திமுகவையே பின்னுக்கு தள்ளி எதிர்க்கட்சி அந்தஸ்து பெற்று இளைய தலைமுறையினரிடம் புதிய நம்பிக்கையை அக்கட்சி விதைத்தது. கால மாற்றத்தில் Vijayakanth உடல்நிலையில் தொய்வு ஏற்பட்டது. கூட்டணி பேச்சில் நேரடியாக அவரால் ஈடுபட முடியாத சூழல். அவரது துணைவியார் Premalatha, மைத்துனர் சுதீஷ் கட்சியை வழிநடத்தினர். இந்த கட்டத்தில் தான் கட்சியின் வளர்ச்சி ஆட்டம் காண துவங்கியது. தேர்தல் அறிவிப்பு வரும்போது மட்டும் உற்சாகமாக களம் கண்டு தங்களது முந்தைய வாக்கு வங்கி பலத்தை வைத்து பிரேமலதாவும் சுதீஷும் பேரத்தில் இறங்கினர். அதிலும் ஒரே நேரத்தில் இரண்டு பெரிய கட்சிகளுடன் பேரம் நடத்தி பேரம் படியாமல் போனால் அந்த கட்சியை வசை மாறி பொழிந்தனர். இதனால் கட்சியின் நம்பகத்தன்மை மக்கள் மத்தியில் பாதிக்கப்பட்டது. 10% இருந்த அந்த கட்சியின் ஓட்டு வங்கி படிப்படியாக சரிந்து கடைசி தேர்தலில் 0.43% தள்ளப்பட்டது. இதற்கு முக்கிய பொறுப்பு Vijayakanth இன் மனைவி Premalatha என்பதில் மாற்று கருத்தே இல்லை. சமீபத்தில் Vijayakanth காலமானார். இந்த சோகம் மறைவதற்குள் லோக்சபா தேர்தலுக்கு கூட்டணி பேச்சில் அக்கட்சி களம் இறங்கியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. Premalatha மீண்டும் பதவி பித்து பிடித்து கூடுதல் சீட்களுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார். Vijayakanth மீதான அன்பும் பாசமும் மக்களுக்கு என்றும் மாறாது. அதற்கு கைமாறு செய்யவும் காத்திருக்கின்றனர். ஆனால் கூட்டணி கட்சிகளிடம் இவர்கள் நடத்தும் பேரம் மக்களை முகம் சுளிக்க வைக்கிறது. பொறுமையாக இருந்தால் இழந்த வாக்கு வங்கியை படிப்படியாக மீட்டு எடுக்கலாம். ஆனால் அவசரப்பட்டு எடுக்கும் முடிவுகள் கட்சியை தற்போதுள்ள நிலையில் இருந்தும் இன்னும் கீழே கொண்டு சென்றுவிடும் என்பதை Premalatha எப்போதுதான் உணர்வாரோ? நன்றி.